Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Higher education டிபார்ட்மெண்ட்லேருந்து, அதாவது உயர்கல்வித்துறையிலேருந்து ஒரு லேட்டஸ்ட் நியூஸ் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, இந்த வருஷம் வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடக்க இருக்கு. அதை முன்னிட்டு அனைத்து கல்லூரிகளுக்குமான செமஸ்டர் தேர்வுகளை வந்து முன்கூட்டியே நடத்த திட்டம் அப்படின்னு சொல்லி உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. ஓகேவா? இந்த வருஷம் வந்து நாடாளுமன்றம், அதாவது பாராளுமன்ற தேர்தல் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து செமஸ்டர் எக்ஸாம் வந்து முன்கூட்டியே நடந்துட்டாதான் அதுக்கு வந்து எலெக்ஷனுக்கு வந்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ எப்போவுமே வந்து ஏப்ரலில் வரும். இப்போ மார்ச்லேயே கூட, மார்ச் எண்டுக்குள்ளே கூட செமஸ்டர் எக்ஸாம் முடிஞ்சிடலாம். அதுக்கான டைம் டேபிள் அந்தந்த பல்கலைக்கழகங்கள் விரைவில் வெளியிட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. உயர்கல்வித்துறை அமைச்சர் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காரு. அதனால் மாணவர்கள் வந்து இனி கல்லூரிக்கெல்லாம் விடுமுறை எடுக்காமல், ஏன்னா டைம் கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா போர்ஷன்ஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடத்த ஆரம்பிப்பாங்க. அதனால் அதுக்கு வந்து மாணவர்கள் வந்து ரெடி ஆகிக்கலாம். ஓகேவா? இதான் ஒரு அப்டேட் இன்ஃபர்மேஷன். ஸோ கல்லூரிகளுக்கான இந்த வருஷம், அதாவது ஏப்ரல் நடக்கக்கூடிய செமஸ்டர் எக்ஸாம் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு முன்கூட்டியே நடத்துவதற்காக திட்டம் உள்ளது, முடிவு செஞ்சிருக்கிற மாதிரி உயர்கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு. இது சம்பந்தப்பட்ட ஒரு அப்டேட் அஃபிஷியல் நியூஸ் வந்து வரும். வந்ததுன்னா நம்ம சேனல்ல இருந்து வீடியோவாக வரும், நீங்கள் பார்த்துக்கலாம். Thank you.